முதல்கனி நேயர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னிரண்டு ஆண்டுகளில் பூக்கின்ற குறிஞ்சிப்பூ ஆறே ஆண்டுகளில் பூத்திருக்கும் அதிசயத்தை பாடுகின்றேன். ஏழு கடல் சிப்பிகளில் இரண்டு நல்முத்து ஒளி தரும் ஒளியாகத் தோன்றுவதை பாடுகின்றேன். முப்பாலும் முத்தமிழும் முக்கனியும் ஆன மகன் முப்பது நாள் முழு நிலவாய் முகம் பொலிவதை பாடுகின்றேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து நிலங்களின் பூக்களும் ஒன்றாக கூடி அமைந்த மேனியினை கொண்ட மைந்தனை பாடுகின்றேன் வாழிய வாழிய என்று. வரும் பாடல் இதோ. ஆறாண்டில் பூத்த குறிஞ்சிப்பூ. ஐந்து நில எழில் பூக்கள் அத்தனையும் ஒன்று கூடி மைந்தனென சமைந்த திருமேனியனே வாழியனி. முப்பாலும் முத்தமிழும் முக்கனியும் நீயானாய். முப்பாலும் முத்தமிழும் முக்கனியும் நீயானாய். முப்பது நாள் முழு நிலவாய் முகம் பொலியும் சேயானாய். ஏழு கடல் சிப்பிகளும் எழிலோடு ஊர்ந்து வர சூழும் இரு நல்முத்து சுடர்விழியாய் தோன்றுதடா. ஏழு கடல் சிப்பிகளும் எழிலோடு ஊர்ந்து வர சூழும் இரு நல்முத்து சுடர்விழியாய் தோன்றுதடா. வெப்பத்தால் காய்க்காமல் வெறித்திருந்த வெண்டையது இப்பொழுதே காய்த்தது போல் இருக்குதடா கைவிரல்கள். பப்பாளி இளம்விதையாய் பொக்கைவாய் சிறுபற்கள் தப்பாமல் முளைத்திருந்து தருகுதடா பேர் உவகை. பூசணிக்காய் கீற்றைப் போல் பிறை நுதலும் பளிச்சிட்டு பாசத்தால் முத்தம் நான் பரிமாற வைக்கிதொடா. அகில் தேக்கு சந்தனத்தில் ஆடி வரும் தென்றல் நீ. முகில் நனையும் ஒரு கோடி முல்லைப்பூ வாசம் நீ. வண்ணத்து பூச்சியெல்லாம் வந்தமரும் பூக்களுமே கிண்ணத்தில் தேன் கொண்டு கிளியே உனை தேடி வரும். கொட்டகையில் கன்றோடு கொஞ்சுகின்ற தாய்ப்பசுவும் இட்டமொடு சொம்பினிலே இதமாக பாலு தரும். விண்மீனும் கீழிறங்கி விடிவெள்ளி என வந்து கண்மீனில் முத்தமிட காலையிலே ஓடி வரும். பொன்னென்று சொல்லிடவா புதையலென்று சொல்லிடவா என்னென்று சொல்லிடுவேன் என் மகனே உந்தனையான். ஆறிரண்டு ஆண்டினிலே அலறுகின்ற குறிஞ்சிப்பூ ஆறாண்டில் பூத்திருக்கும் அதிசயமும் நீதானோ. ஆறிரண்டு ஆண்டினிலே அலறுகின்ற குறிஞ்சிப்பூ ஆறாண்டில் பூத்திருக்கும் அதிசயமும் நீதானோ.
மீண்டும் தொடர்வேன். நன்றி, வணக்கம். உங்கள் நாஞ்சில் சே. நடராசன்.